மீரா, நான் ரொம்ப நாளாகவே உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்கே, அங்கே யாருமே இல்லையா? ரொம்ப நாளாக காலியாகவே இருக்குது. அதுவா அத்தை, எனக்கும் அது தெரியல அத்தை. இப்போதான் புதுசாக அந்த வீடு கட்டியிருக்காங்க. புதுசாக யாரோ குடி வர போகிறாங்க போல. ஆனால் யாருன்னு தெரியல, யாரும் இன்னும் வரல. ஓ அப்படியா, ஓகே. என்னது இது, புதுசாக இந்த வீட்டுக்கு ஏதோ கார் வந்து நிற்கிது. ஒருவேளை அங்கே குடி வர போகிறவங்கன்னு தான் நினைக்கிறேன். கார் சூப்பராக இருக்கு. ஸ்வீட்டி, சீக்கிரமாக இறங்கு, நம்ம புது வீட்டுக்கு வந்துட்டோம். இதோ நான் வந்துட்டேன் மாம்.
நான் காரை பார்க் பண்ணிட்டு வரேன், நீங்கள் முன்னாடி போங்க.
ஓகே மாம், அங்கே பாருங்க, பக்கத்தில் இருக்க வீட்டில் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நான் அவங்க கூட போய் இன்ட்ரடியூஸ் ஆகி விளையாடவா? இப்போவே வேண்டாம் ஸ்வீட்டி, நம்ம ஃபர்ஸ்ட் ஹவுஸ் வார்மிங் வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு அவங்களெல்லாம் இன்வைட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீ அவங்க கூட விளையாடு. ஓகே மாம். எதுக்கு கீழே ஜம்ப் பண்ண? சீக்கிரமாக நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம்.
அங்கே பாருங்க ஆண்டி, எவ்வளோ பெரிய லாரியில் திங்ஸ் வந்து இறக்குறாங்க. அம்மாடி, எவ்வளோ திங்ஸ் இருக்குது. வீடு பெருசாக இருக்கும் போலயே. அண்ணா, இதெல்லாம் இறக்கி வச்சுங்க. ஆ ஓகேப்பா. அப்பா, எல்லாம் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அம்மாடி, இந்த வண்டி பயங்கர வெயிட்டாக இருக்குதே. அண்ணா, எல்லாத்தையும் பார்த்து இருக்குங்க, அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான. ஆ ஓகேப்பா. சரி, நான் எல்லாத்தையும் இறக்கியாச்சு, நான் கிளம்புறேன். ஆ ஓகே அண்ணா.
சரி ஓகே, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்டலாம் போய் சொல்லிட்டு வந்துடலாம். ஹாய், நான் தான் doctor Priya. Nice to meet you. நாங்கள் தான் இங்கே பக்கத்தில் புதுசாக குடி வந்திருக்கோம். ஓ, நீங்கள் டாக்டரா? Hi, nice to meet you. நீங்கள் தான் பக்கத்தில் குடி வந்திருக்கீங்களா? Okay okay. S, நாங்கள் தான் இங்கே பக்கத்தில் புதுசாக குடி வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு ஹவுஸ் வார்மிங் வச்சுருக்கோம். நீங்கள்லாம் கண்டிப்பாக வந்துருங்க. ஆ ஓகே, நாங்கள்லாம் கண்டிப்பாக வரோம். நான் ஆல்ரெடி பால் காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஊற்றி மட்டும் தந்துடுறேன். ஆ ஓகேம்மா. இங்கே பாருங்கள், நான் பால் காய்ச்சிட்டேன்.
மம்மி, இங்கே பார்த்தீங்களா? இவங்க தான் நம்ம வீட்டு பக்கத்தில் புதுசாக வந்திருக்க ஆன்ட்டி. இவங்க கூட ஒரு அக்கா வந்திருக்காங்க. ஜாலியாக விளையாடலாம். உங்களுக்கு விளையாட இன்னொரு ஆள் கிடச்சிருச்சா?
ஓகே, இப்போ நான் எல்லாருக்கும் ஊற்றி தந்துடுறேன். மம்மி, நான் போய் அந்த பொண்ணு கூட ஃப்ரெண்ட் ஆயிக்கவா? ஆ, முதல்ல பால் குடிச்சிட்டு போ. சரி, ஓகே மம்மி. இந்தாங்க, எல்லாருமே எடுத்துக்கோங்க. ஆ, thank you so மச்மா. இருங்க கிட்ஸ், உங்களுக்கும் நான் ஊற்றி தரேன். இந்த தம்பி, நீயும் குடி. இந்த பாப்பா. ஸ்வீட்டி, நீ உங்க கிட்ட எல்லாம் போய் இன்ட்ரடியூஸ் ஆயிக்கோ பால் குடிச்சிட்டு. ஆ, ஓகே மம்மி. இந்த பாப்பா. இந்த ஸ்வீட்டி, நீயும் குடி. ஹாய், என்னோட பேர் மீரா. உன்னோட பேர் என்ன? ஹலோ மீரா, என்னோட பேர் ஸ்வீட்டி. ஹாய் ஸ்வீட்டி, என்னோட பேர் நேஹா.
அப்புறம் என்னோட பேர் தான் பூஜா.
ஹாய், என்னோட பேர் ராகுல்.
ம், டேஸ்டியாக இருக்கு மம்மி. சூப்பராக இருக்கு ஆண்டி. எஸ், உங்களோட மில்க் ரொம்ப டேஸ்டியாக இருக்கு. ம் ம் ஆமாம் ஆண்டி, நல்லா இருக்கு. நான் அப்போதே குடிச்சு முடிச்சிட்டேன். இவங்கெல்லாம் இன்னும் குடிச்சுக்கிட்டு இருக்காங்களா? டேஸ்டியாக இருக்கு. மம்மி, நான் இவங்க எல்லாரும் கூட கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வரவா?
ஓகே ஸ்வீட்டி, பட் ரொம்ப நேரம் ஆகாத, சீக்கிரம் வந்துரு. ஓகே மம்மி, நான் சீக்கிரம் வந்துடுறேன். சரி ஓகே, இப்போ நம்ம என்ன விளையாடலாம்? நான் எங்கள் மம்மிக்கு சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன விளையாடுறது? நேற்று தான் நாங்கள் எல்லாரும் போய் சைக்கிள் வாங்கிட்டு வந்தோம். பேசாமல் நம்ம சைக்கிள் ரேஸ் விளையாடலாமா? உன்கிட்ட சைக்கிள் ஏதாவது இருக்கா? என்கிட்ட சைக்கிள் இல்லை, பட் ஒரு யூனிகார்ன் வண்டி தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே பார்த்தா நான்லாம் ஒரு காரு தான் வச்சுருக்கேன். சரி ஓகே, நம்ம எல்லாரும் அவங்கவுங்க வண்டியை போய் எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, அப்படின்னா நான் என்னோட வண்டியை எடுத்துகிட்டு வரேன். ஏய் வா, உங்களோட வண்டியெல்லாம் சூப்பர் கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி ஓகே, இப்போ நம்ம ரேஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் ரெண்டு ரெண்டு பேராக ரேஸ் வைக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் யாரு? ஃபர்ஸ்ட்டு ராகுல் அண்ட் நேஹா தானே நிற்கிறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ராகுல் அண்ட் நேஹாக்கு வச்சிடலாம். ஓகே ஓகே, ரெடியா? 3, 2, 1 ஸ்டார்ட். ஏ ராகுல், ராகுல், அச்சச்சோ நேஹா தான் ஃபர்ஸ்ட். ஏ ராகுல், அச்சச்சோ ராகுல் கீழே விழுந்துட்டான். ஏ நேஹா நிப்பாட்டு வண்டிய. நேஹா அங்க என்ன சர்க்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா? பின்னாடி வா நேஹா.
இல்லை இல்லை, எனக்கு எதுவும் ஆகலப்பா. சரி, இன்னும் ஒரு தடவை வச்சு பார்க்கலாம்.
ஓகே ராகுல். 3, 2, 1 ஸ்டார்ட். ஏ ராகுல், ராகுல், அச்சச்சோ நேஹா தான் முன்னாடி போறா. ராகுல், அட என்னடா நீ கீழே கீழே விழுந்துக்கிட்டே இருக்க?
ஏ இந்த புல்லு தோட்டவே முடியலப்பா.
ஓகே, இந்த ரேஸோட வின்னர் நேஹா. ஓகே, இப்போ நேஹா அண்ட் பூஜா ரெடியா? 3, 2, 1 கோ. ஏ பூஜா, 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 ஏ பூஜா is the winner. சரி ஓகே, இப்போ ஸ்வீட்டி விசஸ் பூஜா ரெடியா? 3, 2, 1 ஸ்டார்ட். ஏ ஓகே, இப்போ ஸ்வீட்டி தான் வின்னர். ஓகே ரெடியா? இப்போ ஸ்வீட்டி அக்கா விசஸ் மீரா அக்கா. ரெடி, 3, 2, 1 ஸ்டார்ட். ஏ ஸ்வீட்டி அக்கா, ஸ்வீட்டி அக்கா, ஸ்வீட்டி அக்கா. சரி ஓகே, இதில் ரெண்டு பேருமே ட்ரா ஆயிட்டாங்க. இங்கே பாரு ஸ்வீட்டி, நீங்கள் அப்போ ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் வச்சிங்கல்ல, அதுக்காக கிஃப்ட்டு தான் இது, கிச்சன் செட் கிஃப்ட்டு. அப்போ அதை எங்கள் அம்மா கொடுக்க மறந்துட்டாங்க, அதனால இப்போ சொல்லி என்கிட்ட கொடுக்க சொன்னாங்க. இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், ஏன்னா நாங்கள் இதை தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்தோம். நீங்கள் இப்போ தானே சொன்னீங்க, அதான் அவசரமாக போய் வாங்கிட்டு வந்தோம். It's okay, நீங்கள் எங்களுக்கு கிஃப்ட் பண்ணதே ஒரு பெரிய விஷயம்தான். ஓகே இருங்க, இது பார்க்கவே சூப்பராக இருக்குது. நான் இப்போவே இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓகே ஸ்வீட், இப்போவே ஓப்பன் பண்ணு. வாவ், இதில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு போலே. வாவ், இதில் ஒரு குடம் இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன இருக்குது? வாவ், இது ஒரு பேனா, சூப்பராக இருக்குது. இதுவுமே ரொம்ப க்யூட்டாக இருக்குது.
இன்னும் நிறைய திங்ஸ் இருக்கு போல. வாவ், இது என்னது? இது வந்து ரைஸ் அள்ளி வைக்கிற கரண்டி. அதுக்கப்புறம் இது தோசை கரண்டி. வாவ், சூப்பராக இருக்குது. எல்லா ஐட்டம்ஸும் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஓ, அதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டை கூட இருக்குதா? சூப்பராக இருக்குது. இது எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. வேற என்ன இருக்குது? ஹாய், இது ஒரு கப் மாதிரி தெரியுது. வா, இது ஒரு சில்வர் கப்பா? சில்வர் கப் கூடவே ஒரு பிளேட்டும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமே இதில் தான் நான் எப்பயுமே டீ குடிப்பேன். அண்ட் லாஸ்ட்டாக என்ன இருக்கு? ஓ, இது ஒரு இட்லி கப்பரையா? இதுவும் பார்க்க சூப்பராக இருக்குதே. வாவ், இதில் ஒரு இட்லி தட்டும் இருக்குதா? சூப்பராக இருக்குது இது. எனக்கு இதில் இருக்க எல்லா ஐட்டம்ஸும் ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் மம்மிக்கும் இதில் இருக்க எல்லாமே பிடிக்கும். சரி, ஓகே, இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சிடுறேன். ஆ ஓகே, உள்ளே பத்திரமா வச்சு உங்கள் மம்மிட்டு கொடுத்துரு. Okay, thank you so much. ஏ ஸ்வீட்டி, நான் அப்போதே உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். அது என்னது குட்டியாக பப்பி மாதிரி இருக்கு, உன்னோட பெட்டா? எஸ் ஸ்னேஹா, அது என்னோட பெட் பப்பி தான். வாவ், அது சூப்பராக இருக்குது. அதோட நேம் என்ன? என்னோட பப்பியோட பேரு நான் கிட்டின்னு வச்சிருக்கேன். ஐ, கிட்டியா? கிட்டி பேர் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஆனால் கிட்டின்னு பூனைக்கு தானே வைப்பாங்க. இது பார்க்க பூனைக்குட்டி மாதிரியே இருக்கு. அதான் நான் கிட்டின்னு பேர் வச்சுட்டேன். அதுவும் இல்லாமல் அந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வா, உன்னோட பப்பி ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஓகே, இனிமேல் நம்ம இந்த பப்பி கூடயும் விளாடலாம். ஓகே, டைம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே என்னோட மம்மி என்ன கூப்பிடுவாங்க. நான் போயிட்டு நாளைக்கு வரேன். ஆ okay sweetie, bye. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமே இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நான் வருவேன். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.